இப்போ வந்து நாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சைனீஸ் புத்தா டெம்பிளுக்கு தான் இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே இருக்க மக்களோட வீடு, அவங்க நடத்துகிற தொழில், அதாவது இந்த உணவகங்கள், ஹோட்டல் எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே தண்ணி மேலே தான் இருக்குது. இது வந்து ஒரு மேன்க்ரூவ் ஏரியாங்கிறதுனால இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கிறது வந்து ரோடு. இந்த இடத்துல ரோடுன்னா இவ்வளோ தான். இதான் ரோடு, இதான் ரோடு. பொது போக்குவரத்து பாதை இது. இந்த கடைசியில் வந்து இப்போ சைனீஸ் டெம்பிள் இருக்குது. ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாமே போக்குவரத்துக்கு இந்த இதுதான் மெயினாக வந்து வெளியில் போயிட்டு வர்றதுக்கு படகு தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி படகு நிறையா பேர் ஒரு 50-100 பேர் போகணுன்னா மிதவை. இல்லை மிதவை வந்து சுற்றுலா பர்பஸுக்கு மட்டும்தான், சுற்றுலா தேவைகளுக்கு மிதவை. மற்றபடி மெயின் போக்குவரத்து பொருள்கள் எடுத்துகிட்டு வர்றது போகிறது எல்லாமே இந்த மாதிரி படகு தான். ஃபைபர் படகு வச்சுருக்காங்க, மரப்படகு வச்சுருக்காங்க. கருவாடு, கனவா, கனவா, கருவாடு, கருவாடு மற்றும் அதர் பொருட்கள். பாரு, இவங்கெல்லாம் சொந்தமாக வச்சுருப்பாங்க போல், சொந்த பர்பஸ், ஓன் யூஸ் மட்டும். ஃபைபர் போட்டு இது குங்கு காய போட்டிருக்காங்க பாருங்க. ஷ்ரிம்ப் காய வச்சுருக்காங்க. இறாலு இந்த ஏரியாவில் நிறையா கிடைக்கும் போல். எங்கே பார்த்தாலும் ஒரே இறாலு கனவா தான் மெயினாக கிடைக்கிது. அப்புறம் நண்டு, மீன் பெரிய அளவில் பார்க்க முடியலை. இந்த மேங்க்ரூவ் ஏரியாவில் வந்து இறால் தான் நல்லா செழிப்பாக வளரும்னு நினைக்கிறேன். நல்லா அருமையான ஒரு கிராமம். ஆக்சுவலாக இங்கே எப்படி மக்கள் வந்தாங்க அப்படின்னு நீங்கள் ஹிஸ்ட்ரி கேட்டோம்னா, ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி சைனீஸ் மைக்ரண்ட் சைனாவிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. வந்து அப்படியே இந்த இடத்துல ஸ்டே பண்ணி தங்கிட்டாங்க. நாளடைவில் தாய்லாந்து இப்போ ஒரு நாடு வந்தோடனே இது தாய்லாந்தில் வந்துருச்சு. ஆக்சுவலாக அந்த இப்போ இருக்க ப்ரொவின்ஸ் பார்த்திங்கன்னா இது சந்தாபுரி. சந்தாபுரியில் தான் இப்போ நம்ம இருக்கோம். அழகான கிராமம், மேங்க்ரூவில் அமைச்சிருக்காங்க. பாருங்கள், இறாலு எல்லார் வீட்லேயுமே இறாலு தான், பிரதானமாக இறாலு தான். ஸோ இது மரப்படகு, மோட்டார் இல்லை. இந்த பாருங்கள், இதுவும் மரப்படகு, மோட்ரு பெருசு இருக்குது. ஸோ இந்த வில்லேஜே இப்படி தான், ரொம்ப அருமையான வில்லேஜ். இது வழியாக தான் நேற்று நாங்கள் வந்தோம். இதுதான் என்ட்ரி, இதுதான் எக்ஸிட்டு, மெயின் வழி.
இது பாருங்க, இது ஒரு வீடு. அமைதியான வாழ்க்கைங்க. எந்த ஒரு டிராஃபிக்கு அது இது எதுவும் கிடையாது. வெளியில் போகிறது வர்றது எல்லாமே படகு தான். தேங்காய் எப்படி இவருக்கு இங்கே கிடச்சிச்சின்னு தெரியல, தென்னை மரமே இல்லை, வாங்கிட்டு வந்திருப்பாரோ. பாருங்கள், எல்லாம் வீட்டுக்கு வீடு ஒரு படகுங்க. நம்மளாம் ஊரில் வந்து வீட்டுக்கு வீடு கார் வச்சுருப்போம்ல, காரு பைக்கு வச்சுருக்க மாதிரி இங்கே வீட்டுக்கு வீடு ஒரு படகு. எல்லார் வீட்லேயும் ஒரு படகு இருக்குது, ஃபைபர் படகு. ஸோ இது பாருங்கள், ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட். இங்கே ஒரு சின்ன கன்வீனியன்ட் ஷாப்பு. இதுதான் இந்த ஏரியாவுக்கு கன்வீனியன்ட் ஷாப்பு. அழகிய கிராமம். ஆஹா, சூப்பராக இருக்குங்க. இது அங்கே ஒருத்தர் வந்துட்டுருக்காரு, தெரியுதுங்களா? மெயின் போக்குவரத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டு தான். இங்கேருந்து வெளியில் போகணுன்னாலும் போட்டு தான், வெளியிலேருந்து இங்கே வரணுன்னாலும் போட்டு தான். இது என்னன்னு தெரியுதுங்களா? இதில் வந்து வளர்ப்பாங்க மீன் இந்த மாதிரி. இதில் வந்து சின்ன இது மாதிரி வலை போட்டு கேன் வச்சு மிதவை மாதிரி செஞ்சு எல்லா பக்கமும் வலையை வச்சு சுற்றி உள்ளே வந்து மீன் குஞ்சு இல்லைன்னா இந்த இறால் குஞ்சு இந்த மாதிரி விட்டு வளர்த்து பிடிச்சிருவாங்க. இந்த வீடு அந்த இடத்துல இருந்தது காணோம். பழைய காலத்து வீடுகளும் இருக்குது, புதுசாக ரினோவேட் பண்ணி புது மாதிரியான வீடுகளும் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், இது ஒரு வீடு. இந்த இங்கே ஒரு போட் வச்சுருக்காங்க பாருங்கள், படகு. எல்லாம் ஓன் யூஸு. ஸோ அதுதான் சைனீஸ் டெம்பிள். ஆல்மோஸ்ட் நம்ம டெம்பிளுக்கு வந்துட்டோம். இது ஒரு வீடு. இந்த இதுவும் ஒரு வீடு. இது ஒரு படகு வச்சுருக்காங்க பாருங்கள், அதெல்லாம் ஓன் யூஸ், மரப்படகு ஓன் யூஸ். இது ஒரு வீடு. நல்ல ஒரு அழகான வாழ்க்கை முறை. இங்கே பாருங்கள், இறாலு குட்டி குட்டி இறாலு கருவாடு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே ஒரு பெரிய படகு இருக்குது. இது வந்து இந்த கோவிலுக்கு சொந்தமானதாக இருக்குமோ தெரியல, ஆனால் நல்லா பெருசாக இருக்குது. இதுதான் அந்த சைனீஸ் டெம்பிள். இங்கே பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், குலுங் சந்தாபுலி. ஸோ இங்கே வந்து நான் சொன்னேன்ல, இவங்களோட முன்னோர்கள் வந்து சைனாவிலேருந்து வந்ததுனால இங்கே பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சைனா இதில் பேஸ் பண்ணி கட்டியிருக்காங்க மாடலில். Chinese Buddhist temple.
தாய்லாந்து முழுவதுமே சைனாக்காரங்களோட மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து மைக்ரேட் ஆகுறது ரொம்ப கஷ்டம். ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி சைனாவில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூ, ஒருத்தனை ஒருத்தன் வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். அங்கேயே ஒரு குறுப்பு சண்டை மாதிரி இரு தரப்புக்கு இடையில சரியான சண்டை போல், வெட்டி கொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு தரப்பு இன்னொரு தரப்பு. அதில் பறிஞ்சு ஒடியாந்தவங்க தான் வியட்நாமு, கம்போடியா, லாவோ, தாய்லாந்து இந்த மாதிரி இந்த நாட்டுக்கு பறிஞ்சு ஒடியாந்தவங்க தான் இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அப்படியே அந்தந்த நாட்டு குடிமகன்கள் ஆகிட்டாங்க. இப்போ தாய்லாந்துக்கு வந்தவங்க தாய் நேஷ்னாலிட்டி ஆகிட்டாங்க. அது மாதிரி வியட்நாம் போனவங்க, கம்போடியா போனவங்க, லாவோஸ் போனவங்க எல்லாரும் அங்கங்கே அப்படியே அந்தந்த நாட்டு குடிமகன்கள் ஆகிட்டாங்க. ஆரம்பத்தில் இங்கே வந்தது கொஞ்சம் பேர் தானே, ஒரு 10 பேர் தான் வந்திருப்பாங்களாம். ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த தண்ணி மேலே 4 கம்பை ஊனி ஒரு வீடு மாதிரி செட்டப் பண்ணி வாழ்ந்துருப்பாங்க போல். அது அப்படியே பெருகி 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 இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஒரு கிராமமே உருவாயிருச்சு. அதனால தான் சைனீஸ் கம்யூனிட்டி, இது சைனீஸ் கம்யூனிட்டி கோவில்.